இந்த மாதிரி மிளகு தக்காளி கீரை தேங்காய் பால் ரசம் வச்சு இப்படி சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மிளகு தக்காளி கீரைக்கு வந்து வயிற்றில் உள்ள புண்ணை வந்து போக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கீரைக்கு வந்து அதிகம் இருக்குங்க. மிளகு தக்காளி கீரைலாம் எப்படி வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான மிளகு தக்காளி கீரை தேங்காய் பால் ரசம் தாங்க பண்ண போகிறேன். இந்த மிளகு தக்காளி கீரை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வயிற்றில் புண்ணு இருந்தால் அது போக்கக்கூடிய தன்மை வந்து இந்த மிளகு தக்காளி கீரைக்கு வந்து இருக்குங்க. இப்போ வந்து ரசத்தை வந்து தாளிச்சுக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு வந்து கடுகு, கால் ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ மிளகு ஜீரகம் வந்து இடிச்சுக்கிறலாம். அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் எடுத்துருக்கிறேன். அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். இப்போ இடித்து எடுத்துக்கிறலாம். வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்த உடனே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்த உடனே கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து தேங்காய் பால் எல்லாம் சேர்க்குறோம் இல்லைங்களா, ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது. உரலில் இடித்த ஜீரகம், மிளகு, பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகு தக்காளி கீரை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெயிலே அந்த மிளகு தக்காளி கீரையை வந்து நல்லா வதக்கிக்கிறலாம். கீரை வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ புளி கரைச்சலை வந்து கரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் வந்து அரிசி கழிஞ்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எடுத்துருக்கிறேன். சப்போஸ் இல்லாதவங்க பச்சை தண்ணியில் கூட நீங்கள் வந்து புளியை வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த ரசத்துக்கு வந்து இந்த அரிசி கழிஞ்ச தண்ணி சேர்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், தேங்காய் பால், அரிசி கழிஞ்ச தண்ணி எல்லாமே இந்த ரசத்துக்கு வந்து சேர்க்குறாங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கீரை பாருங்கள், நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிறேன். லைட்டாக முறைக்கட்டி வரட்டும். அப்புறம் வந்து நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா நுரக்கட்டி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ரசம் பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், சூப்பரான மிளகு தக்காளி கீரை தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே சாப்பிட்லாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.